Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் நாடாளுமன்ற வருகை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கையில் நாளை முதல் கடுமையாக்கப்படும் சட்டம். எல்ல வெள்ளவாய வீதியில் 10 ஆபத்தான இடங்கள் அடையாளம். அடுத்தடுத்து சிக்கும் போதைப்பொருள் ரசாயனங்கள், விசாரணைகள் தீவிரம். வங்கியினூடாக பரிசல்கள் தருவதாக மோசடி, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தனியார் பேருந்துகளின் சாரதிகள் இருவர் கைது. தாய் நிகழ்த்திய கொடூரம், 3 குழந்தைகளுடன் போலீசில் சரண், இலங்கையை உலுக்கிய சம்பவம். அடுத்த சில நாட்களுக்கு வானிலையில் மாற்றம், வடக்கு கிழக்குக்கும் எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்துக்கு செல்வதற்கு ஆயத்தங்கள் ஏதும் இல்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். புறக்கோட்டையில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்துக்கு வருவது குறித்து அதிகம் பேசப்பட்டு வருவது குறித்தும் அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பும் திட்டம் ஏதேனும் உள்ளதா என்பது குறித்தும் ஊடகவியலாளர்கள் ருவான் விஜயவர்தனவிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். அதற்கு பதிலளித்த அவர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் இந்த நேரத்தில் நாடாளுமன்றத்தில் இருந்தால் நாட்டுக்கு நல்லது என்று தான் நம்புவதாக தெரிவித்துள்ளார். எனினும் அத்தகைய ஆயத்தம் எதுவும் இல்லை என்றும் அவர் நாடாளுமன்றத்திற்கு சென்றால் சரியான நேரத்தில் செல்வார், தற்போது அத்தகைய கலந்துரையாடல்கள் எதுவும் இல்லை என ருவன் விஜயவர்தன மேலும் தெரிவித்துள்ளார். ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரியந்த குணசேன தெரிவித்துள்ளார். பல்வேறு ஒளிகளுடன் பல வண்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் மின் விளக்குகளுடன் பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தமது பேஸ்புக் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வியாழக்கிழமை எல்ல வெள்ளவாய வீதியின் 24வது மைல்கல் அருகே எதிரே வந்த சொகுசு ஜீப்பின் பின்புறத்தில் பேருந்து மோதி வீதியில் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியை உடைத்து சுமார் 1000 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. தங்காலை நகர சபையின் ஊழியர்களும் அவர்களது உறவினர்களும் பயணித்த பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. 32 பேர் பயணித்த இந்த பேருந்தில் 15 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்களில் 13 பேர் இன்னும் பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அண்மையில் விபத்துக்குள்ளாகி 15 பேர் உயிரிழந்த எல்ல மற்றும் ராவண எல்ல இடையேயான எல்ல வெள்ளவாய சாலையில் கிட்டத்தட்ட 10 ஆபத்தான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட வீதி மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. அந்த இடங்கள் குறித்து சிறப்பு ஆய்வு தொடங்கப்பட்டுள்ளதாக அதன் நிர்வாக பொறியியலாளர் எஸ். கென்னநாயக்கா தெரிவித்துள்ளார். வீதியின் இருபுறமும் சரி செய்யக்கூடிய ஆபத்தான இடங்களில் மண் அள்ளும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் சரி செய்யப்படும் வீதியின் அளவு 26 கிலோமீட்டர் ஆகும். பதுளை மாவட்டத்தில் விபத்துக்களை குறைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட ரூபா 700 மில்லியன் ஒதுக்கீடு அந்த நோக்கத்திற்காகவே பயன்படுத்தப்படவுள்ளது. தங்காலை நெடோல்பிட்டிய பகுதியிலுள்ள காணியில் ஐஸ் ரக போதைப்பொருள் உற்பத்திக்காக கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மேலும் ஒரு தொகை ரசாயனம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த பகுதி மக்கள் வழங்கிய தகவலின்படி தங்காலை காவல் நிலைய அதிகாரிகள் இன்று காலை நெரோல்பிட்டியவில் உள்ள காணியில் நடத்திய சோதனையின் போது இந்த ரசாயனம் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த காணியில் வெள்ளை நிற ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அந்த ரசாயனங்கள் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ரசாயனமாக இருக்கலாம் எனவும் காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அத்துடன் நேற்றைய தினம் மெத்தனியவில் உள்ள தலாவு பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ரசாயனங்களுடன் ஒத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 4 மாதங்களுக்கு முன்பு இந்த ரசாயனங்களை யாரோ ஒருவர் இந்த இடத்தில் கொண்டு வந்து கொட்டியதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் குறித்த ரசாயனங்கள் மேலதிக விசாரணைக்காகவே இன்று பிற்பகல் தங்காலை காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வங்கியினூடாக பரிசில்கள் வழங்கப்படுவதாக கூறி சமூக ஊடகங்களில் ஒரு மோசடி செய்தி தற்போது பகிரப்படுவதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மோசடியானதும் மிகவும் ஆபத்தானதுமான போலி செய்தியாகும் என போலீஸ் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தனிநபரின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்காகவும் கைபேசிகளின் மென்பொருளை மாற்றியமைப்பதற்காகவும் இந்த மோசடி செய்திகள் பகிரப்படுகின்றன.
இது தொடர்பில் கணனி அவசர தயார் நிலை குழுவுக்கு பல முறைப்பாடுகள் வந்துள்ளதாக அதன் தலைமை தகவல் பாதுகாப்பு அதிகாரி நுரோஷ் ஆனந்த தெரிவித்துள்ளார். கைபேசிகள் மூலம் வங்கிச் சேவை செய்பவர்கள் இதுபோன்ற போலி செய்திகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். கண்டியிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த இரண்டு தனியார் பேருந்துகளின் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனியார் பேருந்துகள் இரண்டும் ஒன்றை ஒன்று முந்தி செல்ல முற்பட்ட வேளையில் ஹட்டன் போக்குவரத்து போலீசார் கினிகத்தேன பகுதியில் வைத்து குறித்த இரண்டு சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இரண்டு பேருந்துகள் அதிக வேகத்துடன் பயணிப்பதாகவும் பேருந்துகளுக்கு பின்னால் பயணித்த உந்துருளியின் சாரதி போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்தே குறித்த பேருந்துகளின் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெபத்திக்கொள்ளாவ போலீஸ் பிரிவில் உள்ள குருளுகம பகுதியில் மனைவியொருவர் தனது கணவரை கோடாரியால் வெட்டி கொலை செய்துவிட்டு தனது 3 குழந்தைகளுடன் போலீசில் சரணடைந்ததாக கெபத்திக்கொள்ளாவ போலீஸ் நிலையம் தெரிவித்துள்ளது. கெபத்திக்கொள்ளாவ போலீஸ் பிரிவில் உள்ள குருளுகமவைச் சேர்ந்த 3 குழந்தைகளின் தாய் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். உயிரிழந்தவர் கெபத்திக்கொள்ளாவ குருளுகம உக்குவவையைச் சேர்ந்த 3 குழந்தைகளின் தந்தையாவார். தனது மனைவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொழுது மனைவியை வாளால் தாக்க முயன்றதாகவும் கோடாரியினால் கணவனின் தலையில் தாக்கியதில் கணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அடுத்த சில நாட்களுக்கு மாலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, சபரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் மேல் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்கு மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். இந்நிலையில் மழையுடன் கூடிய தற்காலிக காற்று மற்றும் மின்னல் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.